ஏன்னா தீபாவளி அன்று மாலை வழிபடக்கூடிய லக்ஷ்மி குபேர பூஜை பற்றிய ஒரு சிறப்பான பதிவில் வந்து நம்ம வந்து விநாயகருக்கு பூஜை பண்ணிடணும். அருகம்புல் சாற்றி அதன் பின்பு நம்மளுடைய குலதெய்வத்தை மனதார சொல்லியெல்லாம் வந்து இதை வந்து சிறப்பாக வழிபடணுமோ வழிபட்டு இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை ஒவ்வொரு வருடமும் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். ஒரு சிலர் வந்து இந்த நாட்களில் வந்து புது கணக்கு ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். நம்ம குடும்பத்தில் வந்து நல்ல அமைதி, சந்தோஷம், ஒரு சுகமான சூழல் நிலவவும், கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒற்றுமையும் நல்ல இணக்கம் ஏற்படவும். ஓம் சரவணபவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலக்ஷ்மி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா தீபாவளி அன்று மாலை வழிபடக்கூடிய லக்ஷ்மி குபேர பூஜை பற்றிய ஒரு சிறப்பான பதிவு. இந்த பதிவில் வந்து நம்ம இந்த பூஜை ஏன் செய்கிறோம், இந்த பூஜை நம்ம பண்ணுறதுனால என்ன பயன், இதற்குரிய நேரம், வழிபாட்டு தகவல்கள் அனைத்தையும் இந்த பதிவில் காணலாம் வாங்க. ஒவ்வொரு வருடமும் தீபாவளி அன்று அமாவாசையும் இணைந்து வரும். எப்போ ஐப்பசி மாதம் வரக்கூடிய அமாவாசை தான் நமக்கு தீபாவளி. காலையில் அமாவாசை இல்லாட்டி கூட அன்று மாலை வந்துடும். இந்த வருடம் அதே போல் மிகச் சிறப்பாக வந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். திங்கட்கிழமை இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நமக்கு சதுர்திசி காலையில் முடிந்தாலும் மாலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு அமாவாசை உதயம் ஆயிடுறதுனால அன்று மாலை ஆறு மணிக்கு மேலே எப்போ வேண்டுமானாலும் இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜையை தாராளமாக செய்து கொள்ளலாம். ஏம்மா இந்த லக்ஷ்மியை கும்பிட்டா போதாதா, குபேரனையும் கும்பிடணுமா அப்படின்னு ஒரு சிலருக்கு கேள்விகள் வரும். ஏன்னா குபேரன் வந்து செல்வ நிலையை இழந்து இருக்கும் பொழுது அந்த செல்வ நிலையை அடைவதற்கு மகாலட்சுமியை இந்த நன்னாளில் வழிபட்டு திரும்ப பெற்றதனால் இந்த நாளில் அதற்கு காரணமான மகாலட்சுமியையும் அதனால் பலனடைந்த குபேரனையும் நாம் வந்து வழிபடுகிறோம். ஒவ்வொரு வருடமும் நம்ம தீபாவளி அன்று இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யும் போது அடுத்த வருடம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிக சிறப்பான மாற்றங்களை வந்து கண்கூடாக காணலாம். இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜையுடைய முக்கியத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை வழிபடுறதுனால என்ன பலன் கேட்டிங்கன்னா, நம்ம குடும்பத்தில் வந்து நல்ல அமைதி, சந்தோஷம், ஒரு சுகமான சூழல் நிலவவும், கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒற்றுமையும் நல்ல இணக்கம் ஏற்படவும், தொடர்ந்து குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்வுகள் நடக்கவும், அதே போல் நல்ல செல்வ வளமை பெருகவும், நல்ல கடன் பிரச்சனைகள் நீங்கவும், செல்வம் நிலைக்கவும், பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி விருத்தி கிடைக்கவும், நல்ல ஆரோக்கியம் மேம்படவும், உறவுகளோட நல்ல இணக்கமும் நல்ல வந்து ஒரு அன்பும் பாசமும் சுற்றமும் நட்பும் சூழ இருக்கவும், இந்த மாதிரி அனைத்து விதமான, அதாவது லக்ஷ்மி யோகம்னாலே வெறும் பணம் காசு மட்டும் இல்லை, மனசுக்கு நிம்மதி. அதுதான் வந்து இங்கே நம்ம முன்னோர்கள் வந்து கூறியிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜையை நம்ம வழிபடும் பொழுது பணமும் நம்மளுக்கு மன மகிழ்வும் சுகமும் கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்று மாலை, ஏன்னா அன்று தான் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், குபேரன் வந்து லக்ஷ்மி தேவியை வழிபட்டு பலன்களை அடைந்தார்னு. அதனால தான் நம்மளும் வந்து இந்த தீபாவளி அன்று மாலை இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கிறோம். நம்மளுக்கும் இந்த வருடம் வந்து அழகாக தீபாவளி அன்று மாலையே வந்து அமாவாசையும் வந்துடுது. அன்று மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் ஒம்பது மணிக்குள்ளே எப்போ வேணாலுமே நீங்கள் வந்து அருமையாக நிதானமாக கும்பிட்டுக்கலாமா. காலைல தான் தீபாவளி வேலை அவ்வளோ முடிஞ்சுது, இன்னும் சாயந்தரம் வழிபாடா அப்படின்னு வந்து நீங்கள் மலைக்க வேண்டாம். இதை வந்து ரொம்ப எளிமையாக பின்பற்றலாம். இந்த மகாலட்சுமி பூஜையை எப்படி செய்யணும்னா, நம்ம வந்து மகாலட்சுமி படம் வந்து இதற்கு வேண்டும். இது வந்து குபேரன் சேர்ந்து இருக்கிற படமாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வந்து மகாலட்சுமி தனியாக இருக்கிற படமாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம வந்து மகாலட்சுமி படத்துக்கு நல்லா அலங்காரம் செய்து பூ போட்டு நம்ம குபேரனை வந்து வடக்கு முகமாக வைத்து கொள்ளணும். நம்மளுக்கு வடக்கு முகமாக வைத்து கொள்ள வாய்ப்பில்லாதவர்கள் கிழக்கு மேற்காக வைத்து கொள்ளலாம். பூஜை செய்கிறவங்க நீங்கள் வந்து உங்களுக்கு வசதிப்படி அமர்ந்து கொள்ள வேண்டியது. இப்போ அடுத்து இந்த பூஜைக்கு தேவையானது குபேர எந்திரம் வந்து தேவை. இப்போ ஒரு சிலர் வீட்டில் வந்து அதை வெளியில் வச்சுருப்பாங்க, செம்பில் வச்சுருப்பாங்க, பித்தளையில் வச்சுருப்பாங்க, ஒரு சிலர் கருங்காலில் கூட வச்சுருப்பாங்க. அப்படி குபேர எந்திரம் இல்லாதவர்கள் இந்த குபேர எந்திரத்தை வந்து நம்ம வந்து தரையிலோ இல்லை ஒரு மணப்பலகையிலையோ வரைந்து அதில் வந்து நாலு பக்கமும் ஸ்ரீன்னு எழுதி மஞ்சள் குங்குமம் மலர்களால் வந்து நம்ம வந்து அலங்கரித்துக்கணும். இந்த எண்களை வந்து ஒரு ஓரமாக வந்து நம்ம எழுதி வைத்து கொள்ளணும். நம்ம ஏன்னா இந்த கட்டத்துக்குள்ளே நம்ம வந்து இப்போ ஒவ்வொரு நாணயத்தையும் வைத்து வழிபட போகிறோம். இப்போ நம்ம வந்து பூஜைக்கு தேவையான மலர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு தாமரை, பன்னீர் ரோஜா, துளசி, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சம்பங்கி, மல்லி, எது கிடைக்குதோ நீங்கள் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வந்து நம்மளுக்கு வந்து அவல் தான் வந்து வைக்க போகிறோம். அவலில் வந்து பாயசம் செஞ்சுக்கலாம். அவலை வந்து தேங்காய் பூ போட்டு நாட்டு சர்க்கரையும் போட்டு வைத்துக்கொள்ள போகிறோம். நம்மளுக்கு காயின்ஸ் தான் அதில் வந்து முக்கியம். ஒரு சிலர் வந்து நூற்றி எட்டு காயின் வைப்பாங்க, ஒரு சிலர் வந்து எங்ககிட்ட அவ்வளோ இல்லைமான்றாங்க. ஒன்பது காயின் இருந்தால் கூட போதுமானது. வெளியூர்லலாம் இருக்கிறீங்கன்னா உங்கள் நாட்டு நாணயத்தை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ காயின் வந்து ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு ரூபா காயின்னா அதுவே நூற்றி எட்டு, அஞ்சு ரூபா காயின்னா அதுவே நூற்றி எட்டு, பத்து ரூபா காயின்னா அதுவே நூற்றி எட்டு வைத்துக்கொள்ளணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம தீப தூப ஆராதனைக்கு தேவையான அந்த பாத்திரங்களை, பூஜை பாத்திரங்களை வந்து எடுத்து வச்சுக்கிறோம். வெத்தலை பாக்கு பழம் தேவையான பழங்களை வந்து படையலாக வைத்து நம்ம இருபுறமும் குத்து விளக்கு ஏற்றிடுவோம். முதலில் வந்து நம்ம வந்து விநாயகருக்கு பூஜை பண்ணிடணும். அருகம்புல் சாற்றி அதன் பின்பு நம்மளுடைய குலதெய்வத்தை மனதார சொல்லி நினைத்து வழிபட்டு இந்த பூஜையை வந்து நீங்கள் சிறப்பாக நிறைவு செய்து வெற்றியை தரும்படி அவங்கக்கிட்ட வந்து வேண்டிக்கணும். அதற்கு பிற்பாடு நம்ம வந்து மகாலட்சுமியை மனதார உள்ளம் உருகி நம்ம வந்து ஆத்மார்த்தமாக போற்றிகள் சொல்லி வழிபடணும். மகாலட்சுமிக்கு நூற்றி எட்டு போற்றிகள் படிப்போம் இல்லையா? அந்த போற்றிகள் படிக்கும்பொழுது இந்த பூஜைக்கு தேவையான பொருட்களில் குங்குமம், அட்சதை, மலர்கள் இதெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த மூன்றால் அந்த மகாலட்சுமியை வந்து நம்ம அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணி முடித்த பிறகு இந்த தாமரை வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தாமரையை வந்து ஒன்பது இதழாக பிரித்து கொண்டு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நூற்றி எட்டு காயின் இல்லைன்னா ஒன்பது காயின் இருந்தால் கூட போதும். அந்த ஒன்பது காயினை நம்ம எடுத்து வைத்து கொண்டு இந்த ஒன்பது இதழ்களை தாமரையிலிருந்து பிரித்து அந்த ஒரு இதழில் ஒரு காயின் வச்சு இந்த குபேர எந்திரத்தில் ஓம் குபேராய நமக, ஓம் தனபதியே நமக அப்படின்னு சொல்லி நம்ம அந்த கட்டத்தில் இந்த ஒன்பது காயின் காயினையும் வைத்து விட வேண்டியது. அதன் பின்பு நம்ம தீப தூப ஆராதனைகள் காட்டி இந்த பிரசாதங்கள்லாம் நெய்வேத்தியம் செய்து குடும்பத்தோடு வழிபடணும். நம்ம கணவன் பிள்ளைகள்லாம் இருந்தால் அவங்களையும் வந்து ஒரு ஒரு காயின் வைக்க சொல்லலாம். ரொம்ப வந்து ஆத்மார்த்தமாக நம்ம மகாலட்சுமியை வந்து வழிபடணும். தாயே, நீங்கள் வந்து ஒவ்வொரு வருடமும் இந்த வழிபாட்டை வந்து எங்களுக்கு வழிபடக்கூடிய பாக்கியத்தை வந்து அருளுங்க. எங்கள் குடும்பத்தில் நல்ல செல்வ செழிப்பையும் செல்வம் தங்குவதற்கும் நல்ல வந்து கல்வி விருத்தி, தொழில் விருத்தி, நாங்கள் வந்து ஒரு வம்சாவளியாக அந்த தொழிலை வந்து சிறப்பாக செய்து வருவதற்கும் உன்னுடைய அனுகிரகம் வேணும். நல்ல குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம் என்றென்றைக்கும் நிலவி இருக்கணும். நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் மன நிறைவுடனும் மன மகிழ்வுடனும் வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தான் சொல்லிட்டு அம்பாளை வந்து நம்ம பரிபூர்ணமாக வந்து நம்ம வேண்டிக் கொள்ளணும். இந்த நாளில் நம்ம ஏழை எளியவருக்கு நிறைய அன்னதானங்கள் பண்ணுவது, அவங்களுக்கு தேவையான பொருட்களை கொடுப்பது, இந்த விரதத்தை வந்து இன்னும் சிறப்பாக வந்து நிறைவு செய்வதற்கு உதவியாக இருக்கும். இந்த வழிபாடு செய்த பிறகு பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி கொள்வது. இந்த வழிபாடு செய்த பிறகு நம்ம அந்த பூஜையில் இருக்க பொருட்கள் எல்லாம் அப்படியே வச்சிடணும். இந்த பிரசாதத்தை மட்டும் நம்ம எடுத்து சாப்பிடணும். மறுநாள் காலையில் இந்த பூஜை பொருட்களை எல்லாம் வந்து எடுத்து அந்த காயின்ஸை என்ன பண்ணணும், நம்ம பீரோவில் வந்து வைக்கிறது, ஒரு மூட்டையாக கட்டி வைக்கிறது. ஏன்னா குபேரனுக்கு இந்த மூட்டைன்றது வந்து ரொம்ப சிறப்பாக. ஒரு சிலர் வந்து நூற்றி எட்டு காயின் கூட அந்த கட்டத்தில் வச்சுருப்பீங்க, அது நிறைய இருக்குது அப்படின்றவங்க அதை வந்து மூட்டையாக கட்டி பீரோவில் வைக்கலாம். இந்த மாதிரி அர்ச்சனை செய்து வழிபட்ட காயின்ஸை வந்து நம்ம வ வைப்பது மிகப்பெரிய ஆற்றலையும் ஐஸ்வர்யத்தையும் நம்மளுக்கு வந்து ஈர்த்து மகாலட்சுமியை வசியம் செய்வதற்கு ரொம்ப வந்து ஒரு சிறப்பாக வந்து வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மூட்டை கட்டும்பொழுது அது வந்து குபேரனுக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த முடிச்சுக்கு வந்து கேது வந்து ஒரு காரகமாகவும் இருக்கிறார். அதனால் இந்த நாட்களில் நீங்கள் இந்த மகாலட்சுமி பூஜையை ஒன்பது காயின் வச்சோ இல்லை நூற்றி எட்டு காயின் வச்சோ அவரவர் சூழலுக்கு ஏற்ற மாதிரி வச்சு வழிபடலாம். ஒரு சிலர் இந்த வெள்ளியிலேயே காயின்ஸ்லாம் வச்சு வழிபடுவாங்க. ஏற்கனவே சொல்லியாச்சு, உங்கள் சக்தி சூழலுக்கு ஏற்றாற்படி எப்படிலாம் வந்து இதை வந்து சிறப்பாக வழிபடணுமோ வழிபட்டு இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை ஒவ்வொரு வருடமும் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். ஒரு சிலர் வந்து இந்த நாட்களில் வந்து புது கணக்கு ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் அந்த மாதிரி நோட்டு வச்சு நீங்கள் புது கணக்கு ஆரம்பிக்கிறது உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் குடும்பத்திலையும் உங்கள் தொழிலையும் மிகப்பெரிய மேன்மையை தரும். இந்த ஒன்பது காயின்ஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று பர்ஸ்லேயும் வச்சுக்கலாம், கல்லாலையும் வச்சுக்கலாம். இல்லை ஏற்கனவே என்கிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காயின்லாம் இருக்குதுமான்றவங்க அதை மூட்டை கட்டி இந்த காயின்ஸை வந்து அப்படியே புடைக்கணும். புடைக்கும் போது அந்த காயின்ஸுடைய ஒளி வந்து குபேரனுக்கு ரொம்ப பிடிக்குமா. அந்த மாதிரி மூட்டையாக அந்த மாதிரி கட்டி வைக்கக்கூடிய அந்த இதுவும் குபேரனுக்கு மிக பிடித்தமான செயல்கள். இந்த மாதிரிலாம் செய்யும் பொழுது உங்களுக்கு மகாலட்சுமி கொடுக்கக்கூடிய அருளை வந்து முழுமையாக தரக்கூடியவர் இந்த குபேரன் தான். அதனால தான் மகாலட்சுமியும் வழிபட்டு நம்ம குபேரனையும் இந்த நாளில் சிறப்பாக வழிபடுறோம். அதனால் இந்த பூஜையை எளிமையாக பின்பற்றி உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பலன்களை அடைய என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தீபாவளி அன்று வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து அசைவம் செய்வது வந்து பெரும்பாலும் வழக்கமாக கொண்டிருப்பாங்க. நம்ம இந்த தீபாவளி பண்டிகையை வந்து பண்டிகையாக மட்டும் இல்லாமல் விரத நாளாக கடைபிடிக்கணும்னு சொல்லியிருப்பேன். அதனால் வந்து அன்பர்கள் இந்த நாளில் வந்து நீங்கள் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ண முடியல தீபாவளி அன்னைக்கு அங்கே சாயந்தரம் நாங்கள் வந்து அசைவம் சாப்பிட்டதுனால எங்கள் குடும்ப வழக்கமாயிடுச்சுமா அப்படின்றவங்க மறுநாள் செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு வந்து அமாவாசை இருக்குது. அந்த மூணு மணி ராகு காலம் வரும் இல்லையா செவ்வாய்க்கிழமை மூணு மணிக்கு உங்களுக்கு சுக்கிர ஓரையும் வந்துடும். சுக்கிரன் புதன் ஓரையும் கனெக்டிவிட்டி ஆகிடும். அதனால் மூணு மணிலேருந்து நீங்கள் அஞ்சரை மணிக்குள்ளே இந்த பூஜையை விசேஷமாக பண்ணலாம். என்னம்மா ராகு காலத்தில் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு நீங்கள் யோசிக்கிறீங்களா? கடைசி இருபத்தி நாலு நிமிஷம் அமிர்த நேரம்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ நீங்கள் நாலு பத்துலேருந்து நீங்கள் ஐந்து ஐம்பத்தஞ்சுக்குள்ளே இந்த பூஜையை தாராளமாக செய்து, எளிமையான முறை தான் சொல்லப்பட்டிருக்குது. ரொம்ப பெருசாக ஆஹா ஓஹோன்னுலாம் கிடையாது. அவள் தான் பண்ணி வைக்க போகிறோம், வெத்தலை பாக்கு பழம் வைக்க போகிறோம், நம்ம நூற்றி எட்டு போட்டிகள் சொல்ல போகிறோம், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக செய்து உங்கள் வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளுங்கள்.
மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.